கொள்ளை அடிப்போம் மக்கள் உள்ளங்களை குவித்து வைத்து அனுபவிப்போம் அறிவு பொருட்களை கத்தி இல்லாத ரத்தம் சிந்தாத அறிவு புரட்சியது என்ன என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு நம்பி கேட்டவர்கள் இல்லை அது நாடோடி மண் பாருங்க சரவந்தாறு பொங்கலுக்கு வேட்டைக்காரன் அறுபத்தஞ்சு பொங்கலுக்கு எங்க வீட்டு பிள்ளை அறுபத்தாறு பொங்கலுக்கு அன்பே யாருடைய தாகமாக இருந்தாலும் அதை தீர்த்து வைப்பதுதான் தண்டியனின் கடமை எந்த படம் ஆயிரத்தி ஒருவன் நிறைய புரட்சி தலைவர் ரசிகர்கள் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறியாரா நடிக்கிறது எங்க வீட்டு பிள்ளை வந்து சூரியாவும் கார்த்தி எங்க வீட்டு பிள்ளை எங்க வீட்டு பிள்ளை வாத்தியாரா நடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி ஞானவேல் ராஜா தம்பி கலை உலகம் என் சிவகுமார் அவர்கள் அண்ணன் சொன்ன அடிச்சு போடுவாங்கண்ணே நீங்க சின்ன பையன் மாதிரி இருக்கிறீங்க உங்களை பேரு நான் எப்படி அண்ணன் சொல்றது நலன் குமாரி சார் நலன்குமாரி சார் டைரக்டர் குமாரசாமி அத்தனை பேருக்கு தம்பி ஆனந்தராஜ் உட்பட அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் கார்த்தியின் ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தீவிர வாத்தியார் ரசிகர் நான் இந்த படத்தில் வில்லன் தம்பி ஆனந்தராஜ் வந்து வாத்தியார் ரசிகர நடிச்சுக்காரு கேட்டாரு நான் டைரக்டர்கிட்ட கேட்ட அதை ஓபன் பண்ணலான்னு சொல்லிட்டாரு நீங்க தலைவர் ரசிகர் தானே ஆனந்தராஜ் தம்பி நில்லுங்க டெஸ்ட் டெஸ்ட் இருக்கு அது உட்கார முடியாது பாருங்க நான் சொல்ற டயலாக் எல்லாம் எந்த படத்துல சொல்லணும் சும்மா நடிச்ச கேரக்டரா மாறும் துரசாமி என் தாய் எனக்கு பார் ஊட்டி வளர்த்தாங்க இந்த நிலத்தாய் எனக்கு சோறு ஊட்டி வளர்த்தாங்கடா இந்த தாயை விட்டு கொடுக்குற அளவுக்கு நான் கோழை இல்லடா ஒரு பிடி மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் பண்ணக்கூடிய பரம்பரையில் வந்தவன் தான் நூறு என்ன ஆயிரம் என்ன லட்சம் பேர் ஒன்று கூடி பழைய எழுத்தம் இருந்தாலும் என்ன இந்த இடத்தை விட்டு பிரிக்கவே முடியாதுடா நான் ரத்த சிந்துனா அது இந்த மண்ணை தாண்டா கலக்கும் நான் உடல் கீழே சாஞ்சா அது இந்த மண்ணை தாண்டா அணக்கும் ஏன் உயிர் போனா இது இந்த மண்ணை தாண்டா போகும் ஆனா அந்த நேரத்தில் நான் எழுப்ப போகும் உரிமை குரல் இங்கு மட்டும் இல்லை எங்கெல்லாம் உழைக்கிறம் இருக்கிறானோ எங்கெல்லாம் அவனுடைய வேர்வை தொழிகள் விழுதோ அங்கெல்லாம் என்னோட உரிமை குரல் உழைச்சுக்கிட்டே தாண்டா இருக்கும் அவர் சொன்னதிலே அவங்களுக்கு பாதி பேர் கிடைச்சிருக்காரு உரிமை குரல் படத்துல வர உரிமை குரல் பேர் சொல்லிட்டாரு சரி இது வந்து இது வந்து அவர் துப்பாக்கி சூடு வாங்கினதுக்கு அப்புறம் துப்பாக்கி அதை சுட சுடுறதுக்கு முன்னாடி ஒரு அவருடைய வாய்ஸ் இருக்கு தெரியுமா சொல்லுங்க ஒரு படத்துல அஞ்சலி தேவி அம்மா வந்து ஒரு சர்வாதிகாரி ராணி அவங்க தலைவர் வந்தோன்னு அவங்க மேல கத்தி எடுத்து வீசிடுவாங்க அப்ப தலைவர் பேசு ஒரு வசனம் என்னை கொல்ல இருந்தீர்களே அதே கத்தி உங்களையும் கொல்லும் என்பதை மறந்து விட்டீர்கள் குறி வைத்தால் தவற மாட்டேன் தவறுமானால் குறி வைக்க மாட்டேன் வழிமுடி வீழ்ந்தது மகாரி யானை மகாராணையை வீழ்த்துவது சுலபம் என்பது கரிகரியாக ஆனால் ஆத்திரக்காரன் அல்ல கரிகாலன் அவன் கேட்கும் நீதியை நின்று நிதானமாகத்தான் கேட்பான் இது மகாதேவி மர்ம யோகி மர்ம வாய்க்கு வந்ததெல்லாம் அடிக்க சரி சரி வடிச்சிருக்கு வடிச்சிருக்கேன் இதை சொல்லுங்க சொல்லுங்க படையிலே சேர்ந்தேன் மக்களுக்கு பணிபுரிய நாட்டை காக்க சேர்ந்த பின்பு அறிந்தேன் ஆற்ற வேண்டிய படை மக்களை அளவைத்தது வைத்தது வாழ வைக்க வேண்டிய படை மக்களை மாள வைத்தது என்று உங்கள் ஆட்சியின் கொடுமைகள் கண்டேன் ஆதரவற்று மக்கள் துடிப்பதையும் பார்த்தேன் மக்கள் அழுத கண்டிய பெருகும் சண்டை வேண்டாம் உணவு வேண்டும் வாழ்வு வேண்டும் என்று அழதுவார்கள் அவர்களை அடிக்க சொல்லுவார் தளபதி அனைத்து தாவும் மனசாட்சி உள்ளம் புடித்தது உதிரம் கொறித்தது ஏன் இப்படி எதற்காக நடக்கலாமா சரிதானா இவைகளை எனக்குள் நானே கேட்டுக்கொண்டேன் ஒரே ஒரு முடிவுக்குத்தான் வந்தேன் மக்களிலே ஒருவன் தலைவனாகும் வரையில் மன்னராட்சியின் முடிவே முடிவேற்காது என்பதை அறிந்தேன் படையிலிருந்து விலகினேன் புரட்சி கூட்டத்திலே பூந்தேன் புரட்சி பயந்து விடாதீர்கள் இது ஆலயத்திற்கும் ஆயுத புரட்சி அல்ல அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை ஆனால் நாங்கள் தீயிடுவோம் தீமைக்கு கொள்ளையடிப்போம் மக்கள் உள்ளங்களை குவித்து வைத்து அனுபவிப்போம் அறிவுப்பொருட்களை பொருட்களை கத்து இல்லாத ரத்தம் சிந்தாத அறிவு புரட்சி அது என்ன நாடோடி மன்னன் கெட்டவர்கள் நிறைய உண்டு நம்பி கெட்டவர்கள் இல்லை அது சரி நம்பிக்கை சார் கேட்பார் வாத்தியார் பார்த்து நிற்கும் என் அதிகாரத்தின் ஆழம் புரியவில்லை உனக்கு உங்கள் அதிகாரம் என்ன சிலப்பதிகாரமா என்றென்றும் நிலைத்துவதற்கு அது வந்து படத்தை சோசியல் டைலாக் வீட்டு குறையில ஒட்டடப் யாருமே ஆசைப்படுறது இல்ல அது தானா படியுது வாழ்க்கையில வர துன்பங்களும் அப்படித்தான் அத நாம தான் நம்ம உறுதியால போகணும் இத இதுல இருக்கு சொல்றேன் இல்ல சந்திரவரேன் ஓகே பரவாயில்ல புறவல் போங்க நல்ல பேரை வாங்க மீண்டும் பிள்ளைகளே சத்யராஜ் சாருக்காக காக ஒரு மிகப்பெரிய கைதடல் குடுத்திரலா

கரலாக்கட்டை எடுத்து கொடுத்திருக்கே கரலாக்க வாங்கின கதை நான் வாத்தியார போக்க தோட்டத்துக்கு போனேன் போனோம்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாரு அண்ணா ஒண்ணும் வேண்டாம் எப்ப வேணாலும் உங்களை பாக்குறேன் போகிறேன் அது போதும்னா இல்லை இல்லை ஏதாச்சும் கேளுங்க அப்படின்னாரு அண்ணா நீங்க எக்ஸசைஸ் பண்ற ஒரு தம்பிள் இருந்தால் கொடுங்க நல்லா பெருசா கேளுங்க ஐயோ பெருசா நீங்க எனக்கு ஏதாச்சும் பண்ணாலும் அதை வச்சு எனக்கு என்ன பண்றது தெரியாது ஒரு தம்புல்ஸ் கொடுங்க போதுன்னு வாங்கிட்டு கேட்ட ஒரு கரலாக்கட்டை கொண்டு வந்து கொடுத்தாரு அதை தூக்கிட்டு வந்துட்டேன் என்ன வெயிட் தெரியுமா வட்டிக்காட்டு போனையால சுத்தி இருப்பாரு பயங்கர வெயிட் ஒயிட் பேண்ட் ரெட் ஷர்ட் பிளாக் பெல்ட் அந்த படத்துல ட்ரெஸ் ஆமா ஆமா

புரியல சார் எல்லா சார் பாரா சார் சொல்ற இது வேற லீக் சார் இது மாதிரி வரவே முடியாது எல்லா படத்து வசனம் தெரியும் மத்தவங்க எல்லாம் பேசணும்ங்கிறது கேட்டு விட்டு வச்சிட்டு போறேன் ஒரே ஒரு வாத்தியார் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் எனக்கு என்ன மகிழ்ச்சினா வேற யாரும் அந்த வாவாதியார்னு கேரக்டர் நடிக்காம எங்க வீட்டு பிள்ளை ஆயிரத்துல ஒரு ஒன் கார்த்தி நடிக்கிறது உண்மையிலேயே உண்மையில சொல்றேன் ஏதோ கார்த்தியா இருந்தேன் கேட்டு நாங்கள்லாம் விட்டு போனா போதுன்னு ஆயிரத்துல ஒரு ஒன் அப்படிங்கிற டைட்டிலுக்கு

கட்டி பிடிக்கலாம்னு ஆசை இருந்தாலும் வெக்கத்தோடு இருப்பாங்க அப்போ அந்த அலையை அடித்து போட் ஆடும் ஆடுன்னா ஜெயலலிதா மேடம் வந்து வாத்தியார் மேல மேலே உழுந்துருவாங்க ச்சே பொல்லாத அலை அப்படிம்பாங்க வாத்தியார் நம்மை புரிந்து கொண்ட அலை அது வந்து திருமணம் ஆன உள்ள பேசுற வசனம் அது கப்பலுக்கு அடியில் ஓகே மற்றவங்களாம் பேசணும் இத்துடன் எனது இல்லை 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 ஐயா வாத்தியார் மேல இவ்வளவு பிரியம் வச்சிருக்கீங்க நீங்க இங்க ஒரு சில கேள்விகள் அவரும் கேக்கறது ஆர்வம் படுது வா வா கண்ணு வாங்க அங்க வரணுமா லே சார் நீ கண்ணு அந்த கண்ண இல்ல சார் சரி சரி தம்பி சத்யராஜ் எப்படி இருக்கீங்க அண்ணா நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு அண்ணா உங்க ரசிகருக்கு நல்லா தாங்கနေ இருப்பாங்க ரொம்ப மகிழ்ச்சி இந்த பੜத்துல தம்பி கார்த்தி என்ன மாதிரியே நடிச்சிருக்காரு அதை காரை அத பத்தி நீங்க தான் சொல்லணும் ஏன்னா நீங்க தான் என்னோட ரத்தத்தின் ரத்தம் சொல்லுங்க அண்ணா கார்த்தி வந்து முதல் படத்திலேயே பல அவார்டை வாங்கிட்டாரு பருத்தி வீரன் அப்படின்னு தொடர்ந்து அஞ்சு படம் கண்டினியூசா ஹிட் கொடுத்த முதல் ஹீரோ கார்த்தி தானே அந்த சந்தோஷம் இருக்குண்ணே இல்லாட்டினா உங்க கேரக்டர் எடுத்து நடிச்சு பண்றதுக்கு வந்து ஒரு பெரிய தைரியமான எங்களை மாதிரி உங்களுடைய வெறித்தனமான ரசிகர்கள்லாம் கோச்சுக்கும் இல்லையா பட் கார்த்தி வந்து ரொம்ப ஹோம்ஒர்க் பண்ணி எங்கிட்ட நிறைய டவுட் கேட்டிருக்காரு பஞ்சி டைலாக் எல்லாம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்க கண்டிப்பா உங்க பேரை தம்பி கார்த்தி அருமையா காப்பாத்துவார் அதனாலதான் வாழ்க்கைக்கு ஒரே ஒரு தத்துவம் நீங்க சொன்ன டைலாக் போதுனே நான் என் பிறந்த சுந்தர்ராஜ் உங்களை பார்த்து கேப்பாரு உங்க தான் என்ன அப்படின்ட்டு அழறவனும் சிரிக்க வைக்கணும் சிரிக்கிறவனும் சிந்திக்க வைக்கணும் இதுக்கு மேலே என்னென்ன டைலாக் வேணும் ரொம்ப மகிழ்ச்சி அதாவது நீங்கள் என்ன மிகப்பெரிய ரசிகர்னு எல்லாருக்கும் தெரியும் மக்களுக்கும் தெரியும் ஆனால் எந்த திரைப்படத்தில் என்னை பார்த்து நீங்கள் ரசிகனானீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அண்ணா நான் வந்து பத்தாம் கிளாஸ் படிக்கிறதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பொங்கலுக்கு வேட்டைக்காரன் படம் உதவுது அந்த படம் பார்த்ததுலேருந்து உங்களுடைய தீவிர ரசிகன் ஆகிட்டுன்னு அந்த படத்தில் வர பாடல் வரிகள் ஒன்று போதுனே எங்களை எல்லாம் வழி நடத்துகிறேன் இங்கே இருக்கிற அத்தனை பேரையும் வழி நடத்துகிறக்கு அந்த பாடல் வரிகள் போதும்னே மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு மாற்று குறையாத மன்னவன் என்று போற்றி புகழ வேண்டும் அது போதன தம்பி பாட்டு விட்டு வைக்கலையா நீ அவுமே அப்புறம் நான் கொடுத்த அந்த கடலா கட்டைய இன்னும் பத்திரமா வச்சிருக்கியா ஆமாண்ண வச்சிருக்கேண்ண ஆனா என்னன்னா நீங்க கொடுத்தப்போ அந்த கடலா கட்டை எடுத்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா இப்போ ஐ ஆம் செவன்டி ஒன் அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதை தூக்கி சுற்றினோம்னா சைடு கலண்டுருச்சுன்னா வம்பா போயிடும் ஆனந்த்ராஜுக்கு வேட்டு வைக்கலான்னு கொடுத்தேனே தம்பி தப்பிச்சுட்டாப்லன்னு நினைக்கிறேன் எடுத்து சுற்றுனிங்களா படத்தில் சரி சரி மிக்க நன்றி ஓகே கட்டப்பாவுக்கு கரலா கட்டை சுற்றுலாம் ரொம்ப ஈஸி கட்டப்பாக்கு கரலா கட்டை சுத்ததெல்லாம் ரொம்ப ஈஸி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தம்பி நீங்க மிகப்பெரிய உயரத்துக்கு வந்துகிட்டே இருக்கணும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அண்ணா கட்டப்பா படத்துல எனக்கு பேர் வந்து ஒரு முக்கியமான காரணம் உங்க ரசிகரா இருந்ததுனால தானே அதனால தானே சின்ன வயசுலயே ரெண்டு கையிலயும் சிலம்ப சுத்தி பழகிட்ட கத்தி சண்டை எல்லாம் பழகிட்ட அதனால தானே எனக்கு கட்டப்பாவை நடிக்கிறது ரொம்ப ஈஸியா இருந்தது இந்த நேரத்துல உங்களுக்கு நான் நன்றியை சொல்லி வைக்கிறேன் கட்டப்பாவை நடிச்சதுக்கு வாத்தியாரா தேங்க்யூ வாத்தியாரா